Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா டொயோட்டாவில் இனோவா அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார் பார்த்தீங்கன்னா டொயோட்டாவில் இனோவா மாடல் பார்த்தீங்கன்னா 2007 மாடல். இதோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா V2.5 அப்படிங்கிற வேரியன்ட் தான். ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் வரும்னு இருக்காங்க. இது ஒரு டீசல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,85,000 கிலோமீட்டர் ரன்னிங் ஆயிருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட வண்டி வரும்னு இருக்காங்க. இதுக்கு இன்சூரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா 28/9/2025 வரைக்கும் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுருக்காங்க. காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 6,75,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ, ABS வந்துடும், air bag, alloy wheel, remote lock வந்துடும், டச்சு ஸ்க்ரீனும் வந்துடும். எஃப்சி பார்த்தீங்கன்னா 27/4/2028 வரைக்கும் எஃப்சி இருக்குது அப்படின்னு இருக்காங்க. கார் பார்க்க இடம்னு பார்த்தீங்கன்னா தர்ஷன் கார்ஸ் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் இந்த கார் பார்க்க முடியும். TN 39 AB 1177 அப்படிங்கிற நம்பரில் தான் இந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. ஓனர் ரெண்டு ஓனர் வந்துருங்க. பெட்ரோல் வண்டி தான். காரோட ப்ரைஸ் என்ன சொன்னாங்கன்னா 6,75,000 ரூபா சொல்கிறாங்க.